தன்னானே.
புகழ் பெற்ற முப்பிடாதி அம்மனை போற்றி கும்மி அடிப்போம்.
அலேலங்கும்மி.
திண்ணைய பாருங்களேன்.
அலேலங்கும்மி அலேலம், அலேலங்கும்மி அலேலம்.
கும்பம் குலுங்க கூடங்குலுங்க எம்மா கும்பத்தின் மேட்டிலே பூச்சொரிய.
தன்னை தனாதீனம் தன்னானே, தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
கோவலன் தங்கைய மாரியம்மன் கொலுவிருப்பத பாருங்களேன்.
அலேலங்கும்மி அலேலம், அலேலங்கும்மி அலேலம்.
தட்டி தட்டி குழல் ஆயிரமா, வெள்ளி தட்டாமல் குழல் ஆயிரம்.
ஓடி தன்னை தனாதீனம் தன்னானே, தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
தங்கம் தட்டிய முப்பிடாதி அம்மக்கு தண்ணி கிணற்றில வேடிக்கையா.
அலேலங்கும்மி அலேலம், அலேலங்கும்மி அலேலம்.
சப்பரத்தில் சர விளக்கு, நல்ல தையலர் கையிலே மாவிளக்கு.
கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, நல்ல கொரக போட்டு கும்மி அடி.
தங்கச்சிலை போலே சப்பரத்தின் மேலே சாய்ந்திருப்பத பாருங்களேன்.
தன்னை தனாதீனம் தன்னானே, தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
வட்ட வட்ட சிறு பொட்டலிலே ரெண்டு வாலிப பெண்களும் தட்டோட.
அலேலங்கும்மி அலேலம், அலேலங்கும்மி அலேலம்.
தட்டு மறைக்கிற முப்பிடாதி அம்மக்கு தங்க கணையாழி போட்டிடுங்கோ.
கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, நம்ம அம்மன் ஆடி வர கும்மி அடி.
சின்ன கிணற்றிலே கல்லு கட்டி நல்ல சிங்காரப்பட்டு துவைத்துடுத்தி.
கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, நல்ல கொரக போட்டு கும்மி அடி.
தேசம் புகழ் பெற்ற சிவ சக்தியை தேடி கும்மி அடிப்போம் அம்மா.
கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, சிவசக்தி அருள் பெற கும்மி அடி.
வடக்கு